நம்ம ஜக்காத்து பணத்தை பிரிச்சு பிரிச்சு கொடுக்கறோம் நூறு கைலி வாங்கி கொடுக்கறது நூறு சேலை வாங்கி கொடுக்கறது பத்து கிலோ பத்து கிலோ அரிசி கொடுக்கறது இப்படி கொடுக்கறதுனால யாருக்கு என்ன பிரோஜனம் ஏற்படும் அன்றைக்கு தேவை நிறைவேறும் ஒரு பத்து கிலோ அரிசி ஒவ்வொரு ஒரு முப்பது குடும்ப நாற்பது குடும்பத்துக்கு கொடுக்கறோம் வைங்களேன் அவங்களுக்கு அன்றைக்கு தேவைதான் நிறைவேறும் ஜக்காத்து நான் என்னங்க ஏழைகளுடைய வாழ்வாதாரத்தை மாத்துறதுதான் ஜக்காத்து உங்களுடைய ஜக்காத்து பணத்தை நீங்க எப்படி கொடுக்கணும் தெரியுமா பிரிச்சு பிரிச்சு கொடுக்கறத விட உங்களுடைய மகல்லா உங்களுடைய குடும்பம் உங்களுடைய அக்கம் பக்கத்து வீட்டுல யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அந்த சக்காத்துடைய மொத்த தொகையும் அவங்கள்ட்ட கொடுங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பயன்படும் ஒரு மாற்றம் வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும் ஒரு லட்சம் ரூபா ரெண்டு லட்ச ரூபாய் சக்காத்து படம் சேர்ந்துருக்கு அதை அப்படி அவங்ககிட்ட மொத்தமா கொடுக்குறீங்க அவங்க வீட்டுல ஒரு கொமர் காரியம் நிறைவேறும் ஒரு மருத்துவமனை செலவுக்கு அது பயன்படும் ஏதாவது ஒரு வீடு சின்னதா ஒரு வீடு கட்டுறதுக்கு பயன்படும் ஏதாவது ஒரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கை நடக்குமா இல்லையா அப்ப சகாந்துடைய நோக்கம் என்ன தெரியுமா அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரது சக்காந்துடைய நோக்கம் பிரிச்சு பிரிச்சு கொடுத்து பெருமை தடுறது பேருந்தி நிறைய பேரு பிரிச்சு பிரிச்சு கொடுத்து நான் இத்தனை பேர்த்து கொடுத்தேன் அத்தனை பேத்து கொடுத்தேன்